தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூழ்வளை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று அறிய முடியாத பழமையும் பெருமையும் வாய்மையும் தூய்மையும் கொண்ட நம்முடைய உயிராம் தமிழுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையே நாவேனே என்று திருமாலை குலசேகர ஆழ்வார் வேண்டியிருக்கக்கூடிய பதியிலே நின்று பேசக்கூடிய பெருமையை பெற்றிருக்கிறோம். கிருஷ்ண ஜெயந்தி விழாவிலே மிகப்பெரிய பேரறிவுக்கும் பெருந்தமிழுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, பட்டி மண்டபத்தில் பாங்கறிந்து ஏறி இருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே, நல்ல கருத்துக்களை நாடும் மக்களிடையே விதைத்துக் கொண்டிருக்கின்ற சமூக வலைதளமாக இருக்கக்கூடிய Mega Vision தொலைக்காட்சி யூடியூப் சேனல் அன்பர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இனிய விழாவினை, திருமாலுக்குரிய விழாவினை, ஐயா சொன்னபடி சிலப்பதிகாரம் போற்றிய இந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களை அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க. திருமணத்துக்கு முன்பா பின்பா வசந்தம் வீசுது மகிழ்ச்சி, இதுதான் கேள்வி. முதல்ல ஒரு அண்ணன் ஜிப்பா போட்டுட்டு வந்தாரு. நீங்க பாத்தீங்களா அந்த ஜிப்பாவை? அது அவரோட ஜிப்பா இல்ல, அவரு அவசரமா வரணுங்கிறதுக்காக உங்க மனைவியோட சுடிதார் எடுத்து போட்டுட்டு வந்துட்டார். பாருங்க எப்படி எப்போ சொல்லுவாரு, இன்னைக்கு சொல்லல. அடுத்து ஒரு அண்ணன் வந்து பேசினாரு. சொந்த மண்ணுல பேசுறதுக்கு உண்மையிலுமே ஒரு தைரியம் வேணுங்க. மனைவிய பத்தி இவ்வளவு பேசுறதுக்கு சொந்த மண்ணுல பேசுறதுக்கு உண்மையிலுமே ஒரு தைரியம். அப்ப தைரியம் நிறைந்தவர் அவர். ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க, இன்னொருத்தர் வந்து சொல்ல போறாங்க. என்ன, எங்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறமா மகிழ்ச்சி இல்ல இல்ல இல்லன்னு சொல்றீங்களே, மேஷி கேட்ட மாதிரி நீங்க எதுக்கு கல்யாணம் பண்றீங்கன்னு நான் கேட்க வரல. நாளைக்கு காலையில 10 மணிக்கு நம்ம கோயம்புத்தூர் கோர்ட்ல நம்ம ஐயாவோட தலைமையில அவரோட சொந்த செலவுல 3 பேத்துக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்குற வரீங்களா? ஐயாவோட செலவுல இல்ல கேக்குறேன் நான், டைவர்ஸ் வாங்கி கொடுக்குற வருவீங்களான்னு கேக்குறேன் நான். அதுல மகிழ்ச்சி இருக்கா? திருப்பி கல்யாணம் நடக்காது பாத்துக்கோங்க.
மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பளபளப்பா வாழ்றதை விட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கலகலப்பா வாழ்றதாங்க வாழ்க்கை. நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம் தெரியுமா? கட்டின கணவன் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். பெரிய பணக்காரனா இருக்கணும்னு நாங்க ஆசைப்படலைங்க. கடன்காரனா இல்லாம இருந்தா போதும்னு ஆசைப்படுறோம், அவ்வளவுதான். பெரிய அழகான வாழ்க்கை வேணும்னு நாங்க கேட்கலங்க. அதுலதான் மகிழ்ச்சி இருக்குதுன்னு சொல்லல. அழுகாத வாழ்க்கை இருக்குதே அதுவே மகிழ்ச்சி என்று சொல்லுகிறோம். ஆண்கள் எப்படி இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்னா பெரிய வெள்ளையா இருக்கணும்னு நாங்க நினைக்கலைங்க. தொல்லையும் இல்லாம இருந்தா போதும்னு நினைக்கிறோம். ஆடிக்காரில் செல்வதெல்லாம் வசதியான வாழ்க்கை அல்ல, ஆஸ்பத்திரிக்கு செல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் வசதியான வாழ்க்கைன்னு பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனாலதாங்க மகிழ்ச்சி இருக்குது. நல்ல கைதட்டுங்கக்கா பெண்கள் எல்லாம். ஐயோ உண்மையிலுமே நேத்தெல்லாம் என்னோட கல்யாண நாளுங்கய்யா. அவங்களும் தட்டுறாங்க பாருங்கய்யா. நேத்தெல்லாம் என்னோட கல்யாண நாளுங்கய்யா. நீங்க Pattimandram கூப்பிட்டு இருந்தாங்க நான் வந்திருக்கவே மாட்டேன். இப்படி எங்க வீட்டுக்கார்ட்ட போய் கேட்டேன், மாமா நம்ம கல்யாண நாள் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லைன்னாரு. பரவாயில்ல விடுங்க மாமா. கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அது அவருக்கு தெரியும், நான் தான் சொன்னேன். 15 வருஷம் ஆச்சு மாமா. அப்படியா, 15 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். நான் எங்க சண்டையாங்க போட்டுட்டு இருக்க முடியும்? அதையும் ஜாலியா எடுத்துக்கணுங்க. எங்கே சங்கடங்கள் இருக்கிறதோ அதை மகிழ்ச்சியாக மாற்றுவதுதான் பெண்களுடைய கையில் இருக்கிறது. நான் அவரை பார்த்து எங்க பிரபண்ண சொல்லி கொடுத்திருக்காரா, எங்க வீட்டுக்கார பார்த்து நான் ஒரு பாட்டு பாடின பாருங்க பிரபண்ணா. சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளி, இப்படி பாருங்க பாருங்களா. அப்ப எங்க வீட்டுக்காரர் கை தட்டினாரு. என்ன ஒரு ஆசை தெரியுமா அவருக்கு? என்ன ரொம்ப ஆசை தெரியுமா? Pattimandram த்துல நான் பாடையில வாக்கணும் பாடையில வாக்கணும்னு ஒரு ஆசை நடுவர் அவர்களே. நான் பாடும்போது அப்படி பார்க்கணும்னு ஒரு ஆசை பாருங்களேன், எவ்வளவு சிரிப்பு பாருங்க. இதுல வேற எங்க அண்ணா சொல்றாரு பாருங்க, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. தங்கத்துல வாங்கி போடுற ஐடியா கிடையாது. நான் அச்சய திருதியை வரும்போது கேட்டேன், மாமா தங்கம் வாங்கி தருவீங்களான்னு கேட்டேன். தங்கெல்லாம் வாங்கி தர மாட்டேன். ஏன் தெரியுமா? மனைவிக்கு தங்கம் வாங்கி கொடுக்கக்கூடியவன் மனிதன். மனைவிய தங்கமா வச்சு பாத்துக்கிறான் பாருடி, அவன் தாண்டி மா மனிதன் அப்படின்னு சொல்லுவாரு பாருங்க. என்ன ஒரு மகிழ்ச்சியான ஆளுங்கிறீங்க நடுவர்களே. உண்மையிலுமே சொல்றேன் பாருங்க, கல்யாணமான புதுசுல எங்க வீட்டுக்காரர் எனக்கு ஒரு பட்டு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. என்ன கலர் தெரியுமா தனபாலன்னா? அடுத்து நீங்க தானே பேசுறீங்க, பாயிண்ட் வச்சுக்கோங்க. என்ன கலர்ல தெரியுங்களா? ஒரு சிகப்பு மெரூன் கலர், அந்த சட்டை மாதிரி ஒரு என்னோட கலரை நல்லா பாத்துக்கோங்க. ஒரு மெரூன் கலர்ல எனக்கு ஒரு பட்டு புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை கட்டிட்டு வந்து நான் நின்னேன். ஒரு நாளாவது இவங்க உண்மை பேசி இருக்கிறாங்களான்னு பாருங்க. அதை நாங்க எப்படி மகிழ்ச்சியா மாத்துறோம். அதை கட்டிட்டு வந்து நான் நிக்கிறேங்க. இப்ப என்னோட கலரை பாருங்க, இந்த சாரி நினைச்சு பாருங்க. என்னை பார்த்து எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, இந்த கலருக்கும் உன்னோட இந்த புடவைக்கும் உன்னோட அந்த எலுமிச்சம்பழ கலருக்கும் சிரிப்பு வருதா? எலுமிச்சம்பழம் எங்கேயாவது 5 லைட் போனாலும் மதுரையில 14 லைட் போட்டு போட்டோ பிடிச்சாங்க. மறுபோது அந்த பையன் கேட்ட, தம்பி போட்டோ கிடைக்குமான்னு கேட்டேன். அவன் சொன்னா அதை தான் கழுவிட்டு இருக்கிற, கழுவு கழுவு கருப்பா வருது, ஒண்ணுமே வரமாட்டேங்குதுங்கிறான். ஆனா என்னை பார்த்து எலுமிச்சம்பழ கலருன்னு சொன்னாலும் நீங்க சொல்ற பொய்களை கூட உண்மை என்று நம்பி நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அதுதான் வசந்தம் வீசுவது நடுவர் அவர்களே. உண்மையிலுமே சொன்னா விருந்தோம்பல் ஒண்ணு எங்க நடக்குது தெரியுங்களா? விருந்தோம்பல் எங்க நடக்குது தெரியுமா? திருமணத்திற்கு பின்புதான் மகிழ்ச்சியில் விருந்தோம்பல் நடக்கிறது. பெருந்தடங்கன் பிறை நுதலார்க்கெல்லாம் பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தோர்க்கு வைகளும் விருந்தோமுதல்னு கம்பர் சொல்லுவார். ஐயா சொன்னார் இல்லையா, சிலப்பதிகாரத்துல சொல்லும் போது கண்ணகி தன்னுடைய கணவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டானா வருத்தப்படல, கண்ணகி வருத்தப்படல. இந்த பக்கத்துல தெருவுலதான் இருக்கானா வருத்தப்படல. இல்ல அவளை பார்த்து கொஞ்சி குழாவிட்டு இருக்கானா வருத்தப்படல. கண்ணகி எதற்கு வருத்தப்பட்டாள்னா, அவ அந்த வீட்டுல இருக்கும்போது தனியா இருக்கும்போது ஆண்மகன் இல்லாத இல்லத்துல யார் வந்து விருந்துண்ண மாட்டாங்கிறதுக்காக அறவோர்க்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர் எதிர் கோடலும் இழந்த என்ன என்று அவள் ரொம்ப வருத்தப்பட்டாளுங்க. இதை நான் இழந்து போயிட்டேன். மண்தினை ஞானத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு மணிமேகலை சொல்லுது. அதனால நான் என்னால விருந்து செய்ய முடியலையேன்னு கண்ணகி வருத்தப்பட்டா. நாங்களும் வருத்தப்படுறோம் இன்னைக்கு. என்ன தெரியுமா, விருந்தினர் வந்துட்டு எங்கனால சமைச்சு போட முடியறது இல்ல நடுவர் அவர்களே, எங்கனால குக் பண்ணி அவங்களுக்கு போட முடியும்னாலும் குக் பண்ணியாவது விருந்தினர்களை பேணி மகிழ்ச்சி அடையறமா இல்லையா? அதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கா இல்லையா சொல்லுங்க பாக்கி. பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? ஒரு பெண் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவ வயிற்றுல கரு உருவாகுது பாருங்க. அப்ப அந்த குழந்தை வெளியில வர்றப்போ எத்தனை பேத்துக்கு ப்ரமோஷன் கொடுக்குறான்னு தெரியுமா? எத்தனை பேத்துக்கு? அப்பா அவர் தாத்தா ஆயிடுவாரு, தாய் மாமா ஆயிருவான், சித்தப்பா ஆயிருவான், பெரியப்பா ஆயிருவான், அத்தனை பேத்துக்கு ப்ரமோஷன் கொடுப்பான். அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைவாங்க. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்றார் வள்ளுவர். அதை விட இந்த உலகத்துல மகிழ்ச்சி இருக்கா சொல்லுங்க? ராஜசேகரன் பாருங்க, யாருக்கோ போட் காட்டிட்டு இருக்கிறார். நீங்க எங்க வீட்டுக்காருக்கு போட் காட்டு, ஒண்ணும் எனக்கு பயமே கிடையாது. ஒண்ணு பயம், வீட்டுக்கார பத்தி எல்லாம் பயக்கிறது கிடையாது. அவரு என்னைக்காவது பயப்படுறது கிடையாது. வீட்டுக்கார பேரையும் நான் சொன்னது கிடையாதுங்க. எங்க வீட்டுக்கார பேர் சண்முகம்னு நடுவர் அவர்களே, இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது, சொன்னதே கிடையாதுங்க. Pattimandram த்துக்கு நேரமாச்சு எட்ரா சண்முகம் வண்டின்னு சொன்னதே இல்லைங்க. யாராவது வந்தாங்கன்னா ஏதாவது கேட்டாங்கன்னா பக்கத்துல வீட்டுக்கார அக்காட்ட சொல்லி வீட்டுக்கார பேர் சண்முகம்னு சொல்லுங்கன்னு சொல்லுவேனே ஒழிய நான் சண்முகம் சொன்னதில்லை நடுவர் அவர்கள். அப்படி நாங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற உண்மையிலுமே. அப்படி குழந்தைகள் சிறுகை அளாவிய கூழ்வர் வள்ளுவர். சாப்பாட்டை பிசைஞ்சு கீழே எல்லாம் ஊத்தி தண்ணிய ஊத்தி வாயில போட்டு கீழே போட்டு அப்படியே பிசைஞ்சு, அப்பா சாப்பிடுப்பா, அம்மா இந்தா சாப்பிடு. எவ்வளவு இனிக்கு தெரியுமா? அதை விட இந்த உலகத்துல ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுமா? நம்ம குழந்தைங்க, நம்ம பெற்ற குழந்தைங்க நம்ம கைய நம்ம கன்னத்தை தொடு பாத்தீங்களா? இந்த உலகத்துல அந்த சுகம் எப்பேற்பட்ட சுகம் தெரியுமா? மக்கள் மெய்தியுங்கள் உடற்கின்பம் என்று வள்ளுவர் சொல்லுவார். இதை விட ஒரு இன்பம் வேணுமா சொல்லுங்க பாக்கலாம். இதை விட ஒரு இன்பம் வேணுமா? குழந்தைகளோட மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. என் பையன் எல்லாம் பாருங்க, எதுக்குமே கவலைப்பட மாட்டான். அப்படிதான் வளருது, இவங்கள மாதிரி வளருது. என் பொம்பளை பிள்ளை இருக்கு பாத்தீங்களா, 95 மார்க் மேக்ஸ்ல வாங்கிட்டு தேம்பி தேம்பி அழுகுதுங்க. என் பையன் 5 மார்க் தான் வாங்கி இருக்கிறான், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான் பிரபல மாதிரி. எப்ப சிரிச்சுட்டு நான் கேட்க, டேய் வெக்கம் இல்லாம இப்படி வந்து 95 மார்க் பாப்பா வாங்கிட்டு வர அழுதுட்டு தான் நீ 5 மார்க் வாங்கிட்டு. அவன் சொல்றான், அம்மா பாப்பா மார்க் எத்தனை? 95. ஏன் மார்க்கு 5, ரெண்டையும் கூட்டு 100. ஒரு குடும்பத்துக்கு இதை விட எத்தனை மார்க் போடுவாங்கன்னு கேக்குறாங்க. யோசிச்சு பாருங்க. ஆனாலும் ஆண்கள் பாருங்க, குடும்பத்தை பெருசா கவனிக்க மாட்டாங்க. திருமணத்துக்கு பின்பமே குடும்பத்தை ஒண்ணு பெருசா கவனிக்க மாட்டாங்க. அம்மா இதெல்லாம் வெளியில சொல்ல முடியாதுங்க. என் பையன் எல்லாம் சொல்றான், அம்மா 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 டியூஷன் விட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு அப்பாவை அனுப்பாதேன்னா. வேண்டாம் தம்பின்னு கேட்டேன். டியூஷன் டீச்சர் கிட்ட இருந்து அப்பாவை கூட்டிட்டு வர்றது பெரும்பாடா இருக்குதுங்கிறான். ஆனால் நாங்க அதுக்காக வருத்தப்படுறோமா? யோசிச்சு பாருங்க. இப்ப உறவுகள் அப்படிங்கறது எங்க வந்து சேருதுங்க? திருமணத்துக்கு அப்புறம் தாங்க அந்த உறவுகள்ங்கிறது வருது. ஒரு அம்மா ஒரு குழந்தைய வளர்த்துறா, ஒரு குழந்தை வளர்த்துறா, எப்படி வளர்த்துவா தெரியுமா? எப்படி வளர்த்துவா தெரியுமா? அப்படி ஒரு மகிழ்ச்சியா வளர்த்துவாங்க. ஒரு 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 ஸ்கூல்ல வாத்தியார் கேட்கிறா, தம்பி நீ என்னவா வர்ற, நீ என்னவா வர்ற, நீ என்னவா, ஒவ்வொருத்தரும் ஒரு சொல்றாங்க, டாக்டர் ஆகுற, இன்ஜினியர் ஆகுற, ஒவ்வொருத்தரும் ஒரு சொல்றாங்க. ஒரே பையன் எந்திரிச்சு சொல்றான், நான் குதிரை வண்டி ஓட்டணும்ன்றான். குதிரை வண்டி ஏடா ஓட்டணும்? இல்ல அவங்க அம்மா வந்தா சொல்றேன். அவங்க அம்மா வந்தாங்க, அம்மாட்ட வாத்தியார் சொல்றாங்க, உங்க பையன் குதிரை வண்டி ஓட்டணுமா? வாத்தியார் சொன்னாங்க. அந்த அம்மா ஒண்ணு அந்த பையனை திட்டல அடிக்கல, வீட்டுக்கு கூட்டு போனாங்க, சாப்பாடு போட்டு வச்சாங்க. சாப்பிடுறா தம்பி, நீ குதிரை வண்டி ஓட்டணுமா? ஆமாமா, நான் பெருசான குதிரை வண்டி தான் ஓட்டணும். சரி நீ குதிரை வண்டி ஓட்டுப்பா, ஆனா இவரை பாரு வருவியா என்று சொல்லி சுவற்றில் மாட்டி இருந்த ஒரு புகைப்படத்தை கொண்டு வந்து காட்டினார். அதில் மகாபாரத போரிலே கிருஷ்ண பரமாத்மா தேரோட்டியாக இருக்கக்கூடிய காட்சியை காட்டினா. அந்த பையன் சொன்ன, அம்மா இவங்க மாதிரி வருவேமா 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 என்று சொல்லி வளர்ந்த சிறுவன் தான் சுவாமி விவேகானந்தர் என்று சொன்னார்.
ஒரு மிகப்பெரிய மகானை உருவாக்கக்கூடிய தன்மை பெண்களிடம் இருக்கிறதுங்க. எப்படி நீங்க சொல்லுவீங்க? ஜான்சி ராணின்னு ஒருத்தங்க நம்ம பார்த்திருக்கோம். எங்க பார்த்திருக்கோம்? புகைப்படத்துல பார்த்திருக்கிறோம். அந்த அம்மா ஒரு ராணி, குதிரையில போவாங்க, ஆனா முதுகுல சுமந்துட்டு போவாங்க. என்ன சுமந்துட்டு போவாங்க? தன்னுடைய குழந்தையை சுமந்துட்டு போவாங்க. ஒரு மகாராணி தானே, யார்கிட்ட வேணாலும் விட்டு வளர்த்தலாம் இல்லையா? சுமந்துட்டு போவாங்க. இவங்க எல்லாம் இருக்காங்க பாருங்க, கொஞ்சம் தொப்பை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணத்துக்கு அப்புறமா எங்க வீட்டுக்காரருக்கெல்லாம் கொஞ்சம் தொப்பை வந்துருச்சு நடுவர் அவர்களே. அந்த தொப்பை வச்சு டாக்டர்கிட்ட போறாரு, அங்க நடக்கிறாரு, வாக்கிங் போறாரு. வாக்கிங் போனா பேசாம வாயை வச்சுட்டு வரணும்ல, அங்க கிடைக்கிறதெல்லாம் வாங்கி திங்கிறது. எங்களுக்கு வாங்கிட்டு வந்து திங்குது. அதனாலதாங்க இப்படி நாங்க ஸ்லிப்பா இருந்து ட்ரம்மா மாறுறோம் நடுவர்களே. இந்த வாக்கிங் பண்ற வேலை அப்படியா பாருங்க. போய் வாக்கிங் போறது, நடக்கிறது, எல்லாம் டாக்டர்கிட்ட போறது. இப்ப சண்முக டாக்டர்கிட்ட போனார் நடுவர் அவர்களே. சண்முகம் காலையில எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் வெந்நீர் குடிங்கன்னாரு. எங்க வீட்டுக்காரர் சொன்னார், கல்யாணமாயி 15 வருஷம் ஆச்சு டாக்டர், காலையில காலையில என் பொண்டாட்டி ஒரு டம்ளர் வெந்நீர் தான் குடுக்குறா, ஆனா அதுக்கு பேர் காப்பின்னு பேர் வச்சிருக்கிறான்னு சொன்னாரு. நான் அதுக்காக ஒண்ணும் கவலைப்படல. நான் சொன்னேன், இங்க வாரு மாமா, வயிற்றுல தொப்பையோட இருக்கிறது தப்பில்ல, இந்த மாதிரி மனசுல குப்பையோட இருக்கிறதா மாமா தப்புன்னு சொல்லி கொடுத்த மாதிரி நடுவர் அவர்களே, இந்த செய்தியோட நான் நிறைவு செய்கிறேன். என்ன தெரியுமா? ஒரு குழந்தை, நீங்க குழந்தைகளை எப்படி வளர்த்துறது உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க பாப்பா, எப்படி எவ்வளவு ஃபீஸ் கட்டுறான்னு தெரியுமா? என்ன எக்ஸாம்னு தெரியுமா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு தெரியுமா? அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியுமா? உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. எங்கேயோ இருப்பாங்க. புள்ள படிச்சுட்டாரா? ஒவ்வொன்றிலையும் இன்பம் இருக்கிறது. குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறது எல்லாத்துலயும் இன்பம் இருக்குது. பாருங்க, ஒரு மூள வளர்ச்சி இல்லாத ஒரு கண்ணு தெரியாத ஒரு குழந்தைக்கு எக்ஸாம் எழுதுறதுக்காக நான் போறேங்க, ஸ்கிரைப் டியூட்டி. இந்த செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். அந்த குழந்தைக்கு அது என்ன பண்ணுது, நான் கொஸ்டின் பேப்பர் படிச்சு காட்டுறேன், ஆன்சர் சொல்லுது, படிச்சு காட்டுறேன், ஆன்சர் சொல்லுது, படிச்சு காட்டுறேன், ஆன்சர் சொல்லுது, எல்லாத்துக்கும் சொல்லுது. நான் அந்த பாப்பாட்ட கேட்டேன், ஏன் பாப்பா எல்லாத்துக்கும் ஆன்சர் சொல்றீங்க, உனக்கு எப்படி தெரியும்னு. டீச்சர், எங்க அம்மா வேலைக்கு போறாங்க, எங்க அப்பாவும் போறாங்க, எங்க அம்மாக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பெல்லாம் எங்க அம்மா ஆன்சர் ஒன்னொன்னா செல்போன்ல பதிவு பண்ணி பதிவு பண்ணி போட்டு காட்டி போட்டு காட்டி போட்டு காட்டி எனக்கு என்னெல்லாம் ஆன்சர் தெரியுமோ எங்க அம்மாவுக்கு அத்தனை ஆன்சர் தெரியும் டீச்சர். அந்த குழந்தை சொல்லுச்சு பாருங்க. நீ என்னவா வருவேன்னு கேட்ட, அந்த குழந்தை சொல்லுச்சு, நான் கலெக்டர் ஆகணும் டீச்சர். அந்த குழந்தைக்காகவும் அவங்க அம்மாக்காகவும் நான் ஒற்றை வரி எழுதினேன். என்ன தெரியுமா? சாதாரண வரி இல்லைங்க. ஒரு மாற்றுத்திறனாளி மாணவி கூட சமுதாயத்தை மாற்றும் திறனாளியாக உருவாக்குவதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னால், வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, அழகு என்பது வயதுள்ள வரை, உறவு என்பது கடைசி வரைக்கும் கூட வரும் சொன்னா, உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கிறது. அதுதான் வசந்தத்தை தருகிறது. அது திருமணத்துக்கு பின்புதான் என்று சொல்லிக்கொண்டு என்னை பேச வைத்த தமிழுக்கும் செவிமடுத்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொன் பூங்கொடி ரொம்ப விரிவாக பேசினார். ஆனால் அவர் கணவரிடம் நம்முடைய திருமண நாள் என்று சொன்னாராம். அதற்கு ஒரு 15 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம் என்று அவர் சொன்னாராம். நான் சொல்லுகிறேன், உங்கள் வீட்டுக்காரரையும் இவர்களோடு சேர்த்து விட்டீர்களே, அப்புறம் எப்படி உங்களுடைய கட்சி வெற்றி பெறும் என்று கேட்கிறேன்.